ஹரே கிருஷ்ணா. கீதாசாரம் பாகம் 21, கர்மயோகம் மெய்யறிவு பயன் தரும் பணிகள். அதன் தொடர்ச்சி. மேற்கூறப்பட்ட ஆன்மீக கருத்தினை விளக்குவதற்கு ஒரு சான்றினை கூறுவோம். நெருப்பில் இடப்பட்ட இரும்பு கம்பி பழுக காய்ந்து நெருப்பின் தன்மைகளை பெற்று இரும்பு கம்பியாக செயல்படுவதை நிறுத்துகிறது. நம்முடைய செயல்கள் அனைத்தும் கிருஷ்ணரின் உறவுக்கு ஆட்படும் பொழுது அவை அனைத்தின் மீதும் ஆன்மீகத்தன்மை ஏற்படுகிறது. காரணம், எல்லோரின் வணக்கத்திற்குரிய கிருஷ்ண பகவானை அடைதலே நம்முடைய இறுதி இலட்சியம் ஆவதால் நம்முடைய செயல்கள் அனைத்தும் ஆன்மீகம் ஆகின்றன. ஒரு யாகத்தில் 5 முக்கிய பொருட்கள் ஆகிய முதலாவது சமர்ப்பிக்கும் முறை, இரண்டாவது சமர்ப்பிக்கப்படும் பொருள், மூன்றாவது நெருப்பு, நாலாவது யாகம், ஐந்தாவது யாகத்தின் விளைவு ஆகிய இப்பொருட்கள் அனைத்தும் மிக உயர்ந்த ஆத்மாவுடன் தொடர்பு ஏற்பட்டதும் அவை அனைத்தும் ஆன்மீகமாக மாறி அதுவே யாகமாக மாறிவிடுகிறது. மேற்கூறப்பட்ட யாகத்தின் 5 அடிப்படை பொருட்களும் ஸ்ரீ கிருஷ்ணருக்கான உன்னத தொண்டில் படைக்கப்படும் பொழுது அவை அவரோடு இரண்டர கலந்து உறவு கொள்கின்றன. எனவே அவை அனைத்தும் ஆன்மீகமாகி விடுகின்றன. இதனால் தான் கற்றறிந்தவர்கள் தங்களுடைய செயல்கள் அனைத்தையும் பரமபுருஷ பகவானின் தெய்வீக தொண்டினை நோக்கி திருப்புகிறார்கள். இந்த தூய்மையடைந்த ஆத்மாக்கள் உண்மையில் தங்களுடைய புலனறி செயல்களை கட்டுப்படுத்தி தெய்வீக ஆன்மாவை பற்றியும் கற்றறிகிறார்கள். இவர்களால் தான் உண்மையான அனுதாபத்தை சீர்குலைந்த ஆத்மாவின் மீது அதன் சூழலுக்கு ஏற்ப காட்ட முடியும். உலக செயல்களை வெளிப்படையாக செய்வதை போல தோன்றினாலும் அதுபோன்ற ஆன்மீகம் கைவர பெற்றவர்கள் பருவுலக செயலின் அடிமை தலையிலிருந்து விடுபட்டே உள்ளார்கள். இந்த முறையினை பகவத்கீதையின் 5வது அத்தியாயம் 7வது பதம் விளக்குகிறது. மெய்யறிவினை அடையும் நோக்கத்துடன் லௌகிக செயல்களை மேற்கொள்பவர்கள் எல்லோரிடமும் அன்பு கொண்டவராக இருப்பதால் அவர்கள் சமூகத்திற்கு தலைவராகும் தகுதியை பெற்றவர்கள் என்று கிருஷ்ண பகவான் கூறுகிறார். கர்மயோகிகளுக்கு எதிரானவர்களும் தன்னலம் புலன் நுகர்வு இவற்றுக்காக செயல்படுவோர்களும் இறைவனுடன் மெய்யறிவு தொண்டின் மூலம் தொடர்பு கொள்ளாதவர்களும் சில சமயங்களில் மிக உயர்ந்த இறைவனின் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் நடப்பதாக தங்களை காட்டிக் கொள்வார்கள். இயற்கையை கடவுள் என்று எண்ணி தங்களுடைய சுயநலத்தை இறைவனின் உன்னத தொண்டு எனும் பொய்யான பெயரின் மூலம் மறைக்க முயற்சிப்பவர்களே அவர்கள். ஆனால் தூய்மையான இதயத்தை பெற்றவர்களும் அனைத்தையும் இறைவனின் திருவடி தாமரைகளில் சரணடைய செய்தவர்களும் இது போன்ற பொய்யானவர்களிடமிருந்து விலகியே நிற்பார்கள்.
தூய்மையான இதயத்தை பெற்ற மெய்யறிவாளர்கள் உயிர் மிகவும் சிறியதாக இருந்தாலும் இது பூரண உண்மையை சேர்ந்த ஒரு பகுதியே என்றும் அதற்கு சமமான அளவு சுதந்திரம் உள்ளது என்பதை உணர்வார்கள். பரமபுருஷ பகவான் பேராற்றல் படைத்தவராக இருந்தாலும் உயிர்கள் அனுபவிக்கும் சிறிய சுதந்திரத்தில் அவர் எப்பொழுதுமே தலையிடுவதில்லை. எனவே உயிர் தனது சிறிய அளவிலான சுதந்திரத்தை தகாத முறையில் உபயோகித்து இயற்கையின் குணங்களால் கட்டுப்படுத்தப்படுகிறது. இவ்வாறாக இயற்கையின் சத்துவ, ரஜோ மற்றும் தமோ குணங்களால் தனிப்பட்ட இயல்புகளாகிய நற்குணம், தீவிர உணர்ச்சி மற்றும் அறியாமையை ஒருவன் வளர்த்து கொள்கிறான். உயிர்கள் லௌகிக இயற்கையால் கட்டப்பட்டுள்ளதால் தத்தமது குணத்திற்கு ஏற்றவாறு அவை செயல்பட்டுத்தான் ஆக வேண்டும். இல்லை என்றால் உலகில் நடைபெறும் பல்வேறு செயல்களை நம்மால் காண இயலாது. இயற்கையின் சூட்சும விதிகளை பற்றிய நமது அறியாமையால் நாம் நம்முடைய லௌகிக செயல்களை இறைவனின் விருப்பத்தால் மேற்கொள்ளப்பட்டவை என்று கூறி அவற்றை நியாயப்படுத்த முயற்சிப்பதன் மூலம் அனைத்திற்கும் நன்மை பயக்கும் இறைவனது செயல்கள் மீது பாராபட்சத்தையும் மயக்கத்தையும் நற்பண்பின்மையையும் கொண்டு வந்து விடுவோம். உலகில் காணப்படும் பல்வேறு முரண்பாடுகள் இறைவனின் விருப்பத்தால் தோன்றுகின்றன என்று நாம் நினைத்துவிடக் கூடாது. அவரவர்கள் தங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப இன்பமாகவோ அல்லது துன்பமாகவோ இருக்கிறார்கள். உலகில் தோன்றும் இது போன்ற வேறுபாடுகளுக்கு எல்லாம் காரணம் தனிப்பட்ட உயிர்கள் தம்முடைய சுதந்திரத்தை சரியாகவோ அல்லது தவறாகவோ பயன்படுத்துவதாலேயே ஆகும். இயற்கையின் பல்வேறு குணங்களினால் மேற்கொள்ளப்படும் நிபந்தனைக்கு உட்பட்ட செயல்களை கைவிடுமாறு ஒவ்வொருவருக்கும் கிருஷ்ண பகவான் கட்டளையிடுகிறார். அதுபோன்ற செயல்கள் அறியாமையால் தோன்றுவனவே தவிர இறைவனின் விருப்பத்தால் அல்ல. பகவத்கீதையில் பகவான் தனிப்பட்டவர் செய்கின்ற எந்த செயலுக்கோ அல்லது அந்த செயலின் பலனுக்கோ தாம் காரணம் ஆவதில்லை என்றும் அந்த செயல்கள் அனைத்தும் இயற்கையின் பல்வேறு குணங்களால் தோன்றுகின்றன என்றும் கூறுகிறார். எனவே கர்மயோகத்தை தவிர உயிர்களால் மேற்கொள்ளப்படும் பிற அனைத்து செயல்களும் மனம் போன போக்கில் சுயமாக தோற்றுவிக்கப்பட்ட அலுவல்களே. எனவே அத்தகைய செயல்களின் விளைவுகள் எல்லாம் பேராற்றல் படைத்த இறைவனால் உத்தரவிடப்பட்டனவே என்று எப்பொழுதுமே நினைக்கக்கூடாது. அதுபோன்ற செயல்கள் எல்லாம் லௌகிகமானவை என்ற காரணத்தால் அவை இயற்கையின் நிபந்தனைகளுக்கும் வழிகாட்டுதலுக்கும் உட்பட்டவை. பரமபுருஷ பகவானுக்கும் அதுபோன்ற செயல்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. அதே போல்தான் மனவாசகம் கடந்த மெய்யறிவில் எப்பொழுதும் நிலை பெற்ற இயல்பான குணங்களின் கட்டுப்பாடுகளிலிருந்து கர்மயோகி வெகு தொலைவில் நிற்கிறார். எனவே கர்மயோகியின் செயல்கள் அனைத்தும் முழுமையடைகின்றன. ஒருவர் இயல்பான குணங்களிலிருந்து விடுதலை பெற்ற நிலையில் இருக்கும் போது இயல்பான இந்த உலகம் தன்னுடைய ஆன்மீக நிலையை வெளிப்படுத்துகிறது. உலகம் இவ்வாறாக ஆன்மீக நிலையை வெளிப்படுத்தும் போது அந்த உலகத்தின் இயல்பாய குணங்கள் ஒருவரின் ஆன்மீக வளர்ச்சிக்கு தடையாக இருப்பதில்லை. அத்தகைய தடைகளை எல்லாம் ஒருவர் தாண்டி சென்ற பிறகே அவர் பரிபூரணமான அகண்ட பார்வையை பெறுகிறார். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி தொடரும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.